இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகம், புதுச்சேரி உட்பட இருபத்தொரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு லோக்சபா தொகுதிகளுக்கு வெள்ளியன்று முதல்கட்ட ஓட்டுப்பதிவு நடந்தது. Manipur இல் உள்ள இரண்டு தொகுதிக்கும் தேர்தல் நடந்தது. பின்னர் Manipur தொகுதியில் அறுபத்தெட்டு சதவீதம் அளவுக்கு வாக்குகள் பதிவானது. மக்கள் அமைதியாக வாக்களித்துக் கொண்டிருந்தனர். அப்போது கிழக்கு இம்பால் மாவட்டத்தின் மொய்ராங்காம்பு சாஜெப் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி அருகே மர்ம நபர்கள் சிலர் திடீரென துப்பாக்கியால் சுட்டனர். இதனால் அங்கிருந்த வாக்காளர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடினர். இந்த துப்பாக்கி சூட்டில் ஒருவர் காயமடைந்தார். ஓட்டுப்பதிவு இயந்திரங்களும் சேதப்படுத்தப்பட்டன. இதையடுத்து நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என காங்கிரஸ் வலியுறுத்தியது. ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் சேதம், துப்பாக்கி சூடு எதிரொலியாக Manipur இல் பதினோரு வாக்குச்சாவடிகளில் மட்டும் இன்று மறு வாக்குப்பதிவு நடத்தப்படும் என தேர்தல் கமிஷன் அறிவித்தது. அதன்படி இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கிய மறு ஓட்டுப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது. இதில் எண்பத்தோரு புள்ளி ஆறு சதவீத ஓட்டுகள் பதிவானதாக Manipur தலைமை தேர்தல் அதிகாரி பிரதீப் குமார் ஜா தெரிவித்துள்ளார். மறு ஓட்டுப்பதிவை அமைதியாக நடத்த தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இத்தனை சதவீத ஓட்டுப்பதிவு இருபத்தி ஆறாம் தேதி நடக்கும் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு ஊக்கமாக அமையும். மீதமுள்ள ஓட்டுப்பதிவுகளையும் இதேபோல் அமைதியான முறையில் நடத்துவோம் என்றும் கூறினார். Manipur ஐ தொடர்ந்து மற்றொரு வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் பத்தொன்பதில் நடந்த லோக்சபா சட்டசபை தேர்தலின் போது மின்னணு ஓட்டு இயந்திரம் சேதப்படுத்தப்பட்டது. அங்குள்ள எட்டு ஓட்டுச்சாவடிகளில் இருபத்தி நான்காம் தேதி மறுதேர்தல் நடத்த தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது.